Hello friends, இந்த video வை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிரியோசனமான video, அப்புறமா ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதில் வந்து இந்த 7067, அதாவது வந்து 2.5 மில்லிமீட்டர் வயரை வந்து earth wire, இந்த வயரை வந்து நாங்கள் வந்து எப்படி நாம் குலையாமல் சிக்கப்படாமல் கட்டி அதை வந்து நாங்கள் வேலைக்கு எடுக்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு அந்த மெத்தட்டை நான் செய்து காட்டுறேன். அதே போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சின்னதாக சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு புதுசாக வந்தால் நீங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறமா பெல் ஐக்கனை கிளிக் பண்ண நான் போகிற வீடியோலாம் லைவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much friends. இதை பாருங்கள், இந்த வயரை நீங்கள் நான் எடுக்கிற போல் எடுத்து அப்படியே ஒரு டேர்ன் பண்ணுங்க. ஒரு 3 2 வாட்டி டேர்ன் பண்ணி சுற்றுங்க. உள்லைனை வயர் எடுக்காமல், உள் லைன் தலப்பு வயர் எடுக்காமல் வெளி லைன் தலப்பு வயர் எடுத்து இப்படி நல்லா டைட் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு லொக் கொண்டு போடுங்க. நொக் கொண்டு போட்டு முடித்து போட்டுட்டு அப்புறமா அதை டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னும் மற்ற வளத்தால் சுற்றுங்க. சுற்றி டைட் பண்ணிவிட்டு இப்படி இதை மாதிரி கட்டுங்க. கட்டிட்டு அப்படியே ஒரு புடி மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் போகிற இடமெல்லாமும் உள்ளுக்குள்ளே இந்த வயரிங் உள்ள வெளியே எல்லாம் அப்படியே லொக் பண்ணி கொண்டு கைப்பிடி மாதிரி தூக்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி செட்டப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே தூக்கி கொண்டு போகலாம். பாருங்கள், வயரை எப்படி ஈஸியாக எடுக்கக்கூடிய மாதிரின்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.